ஏய் அத ரெடி பவு더라 இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துறியா எங்க நடத்து பார்க்கலாம் டேய் இது உனக்கே நியாயமா இருக்காடா நாம செய்யற தோயில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா அது நிறைய இருக்கறனால தான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன் எங்கடா அனுமணிய தபைல 6 மணிக்கு தான் சாரைய கடயில வச்சிட்டேன் தபைலவே சாலன கடயில வச்சிட்டேன் இரு இரு கூத்து முடிட்டு உடனே நான் அப்புறமா பேசிக்கிறேன் கண்டுக்கறே இங்க வாங்க போச்சுக்காம போய் சாராய கடையில மீட்டு வந்துருங்க இங்கே இல்ல மதுரையில வச்சுட்டேன் எங்க மதுரையில யோ இவாயா இந்த ஊர்ல அருமனிய தபால கிடைக்குமா இந்த ஊர்ல ஏதுங்க உரிமை மேலாம் தான் கிடைக்கும் அதெல்லாம் உன் கடைசி ஊர்வலத்தில் வச்சுக்க நாடகத்துக்கு வாசிக்க மாதிரி கிடைக்குமா ஒண்ணுமே கிடைக்காதுங்க ஐயோ நல்ல தொழிலாளிக்கு எந்த வாத்தியமா இருந்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ன கண்ணா வல்லவனுக்கு புல்லும் ஆயிடு ஆஹ் இதனால சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் இன்னைக்கு எங்கேயோ வச்சுப்புட்டோம் எங்க என்ன வச்சிட்டீங்க வச்சது நீ கேள்வி என்னையடா கேக்குற வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் இப்போ எங்க கையில தமக்கு இருக்கு ஆஹ் உரிமையே இருக்கு

என்ன வாயில பல்லு வச்சிருந்தானா பல்லுக்கு பதில் உளி வச்சிருந்தானா என்ன பாகுற ஓ உசலம்பட்டி கார உங்க ஊர்ல எப்ப திருவிழா அடுத்த வாரம் தான் வணக்கம் போல நமக்கு கொலவுளுவா அப்பனே முருகா ஞான பண்டிதா ஏயா நீ அதிரடி பாகவத ஆமாங்க

கொலை நடந்தா சொல்றாங்களே அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு இருந்த அந்த இருக்கான் பாருங்க எதிரொலி அவன்தான் கருவா எனக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கறவன் அவனை புடிச்சு கேக்குற விதமா கேட்டா கக்குற விதமா கக்குவான் அப்படியா யோ கான்செபிள் எஸ் சார் நீங்க ரெண்டு பேரும் போய் அவன இழுத்துவாங்க விட்டுருங்க என்னை விட்டுருங்க நான் ஓடிடுறேன் ஐயா ஐயா இல்லை எங்கடா ஓடுற காலையில் பேசி சாப்பிட்டேன் அதுதான் வகைத்த கலைக்கிருச்சு கலக்குதோ நீயும் கருவாயினோ ரொம்ப உறவாம கருவாயனா எந்த கருவாயன் எந்த அப்பனே முருகா ஞான ஐயோ எல்லா பசங்களும் என் வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டாங்களே ஆமாங்க சும்மா அப்பனே முருகா ஞான பண்டிதா சண்முகா இவனை இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டான் மாமியார் வீட்டு கூட்டிட்டு போய் விருந்து வச்சீங்கன்னா விபரமா சொல்லுவான் கான்ஸ்டபிள் இவனை தூக்கி வண்டியில போடுங்க சொப்பன வாழ்வில் மகிழ்ந்தேன் சுப்பிரமணிய சுவாமி வேல் பால் இருக்குது பழம் இருக்குது எங்க ஓடா என்ன கம்பவுண்ட எப்போ நீங்க போஸ்ட்மேனா மாறுனீங்க எனக்கு ஏதாவது லெட்டர் வச்சிருக்கீங்களா அது வந்து இது இப்பதான் ஆரம்பமா இல்ல ரொம்ப நாளா நடக்குதா ஆரம்பங்க இந்த விஷயத்தை அந்த பொண்ணவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவோமா ஐயோ வேண்டானே என்ன ஜோப்ப லெட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு எப்படி ஊருக்குள்ள வீட்டுக்கு வீடு குடுக்குற மாதிரி உத்தேசமா அதனால நீங்க பணம் பணமா அப்படினா அடடடடா அத நான் பார்த்ததே இல்லையே எங்க எடு பாப்போம்

இல்லைங்க கையில அடிபட்டுடுச்சு ஐயோ ரத்தம் ரத்தம் ஆமா ரத்தம் போம்மா இந்தமா இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு தோசை சுடும்போது தோசை சுடும்போது போது வந்துச்சாமல்ல அது என்ன தோசை கல்லா இல்ல அருவா நான் நினைக்கிறேன் ஆட்டு கல்லா இருக்கும் இல்ல பூட்டு கல் போயா என்னாச்சு எப்படி அடிபட்டது உங்களை நாடகம் பார்க்கணும் பேசணும்னு ஆசிரம் மட்டும் போதுமா எப்ப சந்திக்கணும் எங்க சந்திக்கணும் எழுத வேண்டாமா இவ்வளவு நேரமா கம்பவுண்டர் மருந்து தடவுறா புடிப்படியா சாயந்திரமா ஆர்த்தங்கால கட்டுற மாதிரி உள்ள வரும்போது அந்த கையில காயம் வெளியில போகும்போது இந்த கையில கட்டு வீட்டுக்கு போகும்போது எதில கட்ட போற நடிக்கணும்னு ஆசை இருக்கு அத கொஞ்சம் நல்லா தான் பண்ணுங்களேம்மா அண்ணே இங்க நடந்ததெல்லாம் சத்தியமா யாருகிட்டையும் சொல்ல மாட்டேன் ஆனா எனக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்யணும் சொல்லுங்க காத்துட்டு இருக்கேன் தயவு செஞ்சு நீ கொடுத்த பத்து ரூபாயை நீயே எடுத்துக்க என்ன தைரியத்துலடா இதெல்லாம் பாக்கெட்ல வச்சுட்டு அலையறீங்க இத வச்சு என்ன செய்ய முடியும் நீயே வச்சுக்க அண்ணே ஒன்னு அந்த சம்பளம் ஆன உடனே பாதி எனக்கு கொடுத்துற பாதியா ஒரு நியாய தர்மமா கேளுங்க நீ ஒரு நியாய தர்மத்தோட பேசணும் எனக்கு வேலை வெட்டி இருந்தா இந்த பத்து ரூபாய நான் உங்ககிட்ட கை நீட்டி கேப்பனா அதுக்கு நாள தான் கிடைச்சனா ஆமா இந்த ஊர்ல ஒரே ஆஸ்பத்திரி இருக்கு நீ ஒரே கம்பவுண்ட் இருக்க ஒரு தடவை தான் லவ் பண்ணுவே அதுவும் இந்த மாதிரி பொண்ணு எல்லாம் உனக்கு கிடைக்குமா நல்லா யோசனை பண்ணி பாரு அண்ணே ஒண்ணா அந்த சம்பளம் வாங்கி பாதி என்கிட்ட கொடுத்துற நீ குடுக்க முடிய நீ கொடுக்கற நீ குடுக்க இந்த சே குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்னையா மாட்டி விட்டு பாட்டு படுற எனக்கு ஒரு நேரம் ஒரு பச்சு அப்ப நான் மாட்டி விடுற தம்பி உள்ளூர் தானே ஆமா நான் வெளியூர் பண்ணையாரு அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு அதுக்குள்ள அதுக்கு திடீர்னு பேய் முடிச்சு போச்சு இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்கல்ல மந்திரவாதியா தம்பி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும் இருக்காரு ஆனா வர மாட்டாரே ஏ சாமானத்துல தான் ஒரு மந்திரவாதினு ஒத்துக்க மாட்டாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க இவங்கள விட்டு நாலு சாத்து சாத்துங்க ஒத்துக்குருவாரு ஆமா அவர் எங்க இருக்கிறாரு அதோ வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பேய்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா அவர்தான் அவரே தானா ரொம்ப நன்றி தம்பி வாங்கடா பிள்ளையாரப்பா நீ தான் பெரிய மனசு வைக்கணும் நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும் அது எங்களுக்கு தெரியும் என்ன பிள்ளையார் அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது நான் புள்ளையார் இல்ல பண்ணியார் ரெண்டு தான் அதுக்கு துதிக்கை இருக்கு உங்களுக்கு இல்ல அவ்வளவுதான் நான் வெளியூரு ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன் எந்த ஊரா இருந்தா என்னங்க நமக்கு வேண்டியது தொழில் தானே இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை சரி புறப்படுங்க இப்பவா சரி சரி தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க நாங்க வந்து சேர்ந்துடுறோம் நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது பேயா அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்க நல்ல நினைச்சேன் கூத்தா என்ன விளையாடுறீங்களா நீங்க பெரிய மந்திரவாதி தானே மந்திரவாதியா காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி மதுரை மீனாட்சி இது என்னமா புது சோதனையா இருக்கு அம்மங்கிட்ட உத்தரவு கேட்கிறார் போல சரி வாங்க போலாம் எங்கயா போறது யோ நான் மந்திரவாதி இல்ல போங்கயா ஐயா நீங்க அப்படி சொல்ல முடியாது தயவு செய்து வரணும் யோ வயத்தறிச்சல கிளம்பாதீங்கய்யா ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க போங்கடா யோ நீ வர முடியுமா முடியாதா வர ஏய் அப்படி தானே ஆமா நான் முடியாத அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் ஓட்டிட்டு வாங்கடா ஓட்டிட்டு வர்றதுக்கு யோகமே பாராய் ராஜயோகமே பாராய் வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் தம்பி நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி இதெல்லாம் சின்ன உதவி தானங்க பார்த்து ஓடிட்டு போங்க போ போ எங்க வெண்ண பண்ண நான் மந்திரவாதின்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது அந்த வண்டி மேல உட்காந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான் அவன் தான் என் சிஷியன் அப்படியா ஏங்க அவனை கூப்பிடாம என்ன கூட்டிட்டு வந்தா நான் எப்படிங்க மந்திரம் பண்ண முடியும் கையும் ஓடாது காலும் ஓடாது அதுக்கு நான் என்னங்க செய்யறது நீங்க போய் சிஷியா வான்னு கூப்பிடுங்க அவன் சாமானியத்துல ஒத்துக்க மாட்டான் காலில் மூணு எத்து எத்துங்க மூணாவது எத்துல தான் ஒத்துக்குவான் அப்ப அவனை எத்தியே கூட்டிட்டு வந்துடுற ஏ மீச ஆளை விட்டுடாத தாடி

வந்துட்டானல்ல வீட்டில் வச்சுக்கடா யாரு வீட்டில ஓட்டிட்டு வாங்கடாரு எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்ட அதுக்குள்ள அவளுக்கு பே பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரினா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா அது ஒண்ணும் இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எது காண்டாது இல்ல குருவே ஆமாடா பேசுடா உன் ஆசை பேசு மண்டரவாதி நீங்கள் அந்த பெய்ய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்னை மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்கள் பேருக்கு எழுதி வச்சிருது ம் இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலேயே இருக்கு நாங்கள் எடுத்துக்க மாட்டோமா நீங்களும் எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்காரை முடிக்கிட்டு போயிடுவோம் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா சரி கிளி எங்கே இருக்கு கூண்டுக்குள்ளே இருக்கே கூட்டுக்குள்ளையாண்ட பொண்ணு கேக்குறீங்களா கிளி கிளி உள்ளே இருக்குது போய் பாருங்கிட்டு குழந்தைகால எடுத்து வச்சு உள்ள போங்க ஆஹா கிளினா கிளி பச்சை கிளி அடடா என்ன அழகா இருக்கு பேயா புடிச்சிருக்கு முன்னாடியே பாத்துருந்தா உடனே நான் புடிச்சிருப்பேன் யாருடா நீ யாருடா வா மரியாதை குறையற மாதிரி இருக்கு நான்தான் ਮੰந்திரவாதியா மந்திரவாதியா நீடா உன்னை நான் என்ன பண்ணி வெண்ணே பாரு என்ன பண்ண போறே ஓட்டவ வந்திருக்கே என்ன வந்து ஓட்டவ

அதெல்லாம் சீக்கிரமா போய் எடுத்துவாங்க அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா அது அவர் தலையில இருக்க அவர் தலையில இருக்கிற புடுங்க முடியாது வேணா புடிச்சு எடுக்கலாம் நாய் நரமுடி நாள் கொண்டு நாய் முடியா அதுல முடியா பின்ன என்ன குற முடியா நாய் கடிக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கடிக்காது மந்திரமா வாடங்க ஏய் என்ன என்ன இழுச்ச வாயன்னு நினைச்சிட்டியா என்ன வம்புல மாட்டி விட்டேல்ல இப்ப போ நாய் கடிக்கு தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி ஆ பதினெட்டு மந்திரத்தை சொல்லு போ என்னடா யோசிக்கிற அது ஒண்ணு இல்ல கொண்டு வந்து இருடா விட்டா ஓடி போயிருவான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாய காட்டுங்க புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க சரிங்க இங்க பாருங்க அது வந்தா தான் பூஜையே நடக்கும் அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரணும் சரிங்க போங்க

பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாழே பச்சை கிளி நீங்களே ஒரு வழி சொல்லுங்க வழியா இந்த வழியா வெளியே போயிடலாமா பகல்ல உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம் அப்ப ராத்திரில போயிடலாங்கிறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நகை நட்டு காசு மரத்தில் செட்டப்பா வைய ராத்திரில கம்பெனிடுவோம் எதுக்கு இங்கிருந்து ஒண்ணு இல்லையா சத்தியமா இங்கதான் சத்தியமா குருவே நான் இங்கதான் என்ன

பாத்தா தெரியல தம்பி என்ற என்ன வளச்சுறா என்ன என்ன நியாயம் நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் சட்டம் சொல்லுது பொண்ணை கடத்திட்டேன்னு நான் சொல்றேன் கூட்டிட்டு போனேன்னு பொண்ணை விட்டுற சொன்னீங்க விட்டுட்டேன் என்னையும் விட்டுற வேண்டியதானே என்னென்ன நியாயம் என்னென்ன நீதி என்ன இப்படி பூட்டி வச்சிருக்கீங்க யோ உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க அதுக்குள்ள நம்ம செய்தி காட்டு தீவு போல பரவிச்சு இருக்கு சரி சரி வர சொல்லு